நம்ம கஸ்டமரோட ஃப்ளக்ஸ் டிசைனுக்குங்க இந்த சரஸ்வதி டென்டல் கிளினிக் மாதிரி font வேணும்னு கேட்குறாங்க. நம்ம சிஸ்டத்துல இருந்தால் பயன்படுத்திக்கலாங்க. ஒருவேளை நம்ம சிஸ்டத்தில் இருந்தும் இந்த font பேர் நமக்கு தெரியலனா அது எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க? அது ஒரு ஆப்ஷனுங்க. நம்ம சிஸ்டத்தில் ஒருவேளை இந்த font இல்லை அப்படின்னா இதை நெட்லேருந்து எப்படி ஃப்ரீயாக டவுன்லோட் செய்கிறது, இந்த நேமை வச்சு கண்டுபிடிச்சி நெட்டில் இருந்து எப்படி டவுன்லோட் செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க.
போஸ்டரில் இருக்கிற சரஸ்வதி டென்டல் கிளினிக் அப்படிங்கிற டெக்ஸ்ட்டு என்ன ஃபாண்ட்டுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்குங்க ரெண்டு ஆப்ஷன் இருக்குங்க. ஃபோட்டோஷாப்பில் இந்த போஸ்டரை ஓப்பன் செஞ்சுங்க, டைப்புங்கிற மெனுவில் மேட்ச் font அப்படிங்கிற செலக்ட் செஞ்சுக்கலாங்க. ஒரு டயலாக் பாக்ஸ் வருங்க. கூடவே ஒரு க்ராப் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் வருங்க. எந்த டெக்ஸ்டோட font தெரிஞ்சுக்கணுங்களோ அந்த இடத்துக்கு மட்டும் க்ராப் செஞ்சு விட்டுட்டா போதுங்க. அதுக்கு ஈக்குவலண்ட்டான font வித் நேமோட இங்கே டிஸ்பிளேல வந்துடுங்க. இதை நம்ம நோட் செஞ்சுங்க, நமக்கு புதுசாக செய்கிற டிசைனில் இந்த ஃபாண்ட்டை பயன்படுத்திக்கலாங்க. இன்னொரு ஆப்ஷன் என்னென்னு பார்க்கலாங்க. கூகுள் சர்ச்லைங்க my font type செஞ்சோன்னாங்க ஒரு வெப்சைட் லிங்க் வருங்க. இதை ஓப்பன் செஞ்சுக்கலாங்க. அப்லோடு அண்ட் இமேஜ் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் செஞ்சுக்கலாங்க. அந்த டவுட் உள்ள font அந்த போஸ்டரை செலக்ட் செஞ்சு ஓப்பன் கொடுத்துக்கலாங்க. கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் பிளாக் பண்ணி ஒவ்வொன்றா காமிச்சிருச்சுங்க. எனக்கு இதுதான் டவுட்டாக இருக்குது, இதை செலக்ட் செஞ்சுக்கிறோங்க. ஐடென்டிஃபை font அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வருங்க. அது மேலே ஒரு கிளிக் செஞ்சுக்கலாங்க. மறுபடியும் டைம் எடுத்துக்கோங்க. அது என்னென்ன font அப்படிங்கிறத லிஸ்ட் அவுட் செஞ்சுருங்க. இந்த font உங்கள் சிஸ்டத்தில் இருந்ததுன்னா இதை நீங்கள் வந்து அந்த நேமை வச்சு அந்த design செஞ்சுக்கலாங்க. ஒருவேளை இது உங்கள் சிஸ்டத்தில் இல்லை அப்படின்னா இது மேலே ஒரு கிளிக் செய்யுங்க. இன்னொரு டேப் ஓப்பன் ஆகும். அது என்ன பேர் அப்படிங்கிறதுல பிளாக் செஞ்சுங்க, காப்பி செஞ்சுக்கலாங்க. இன்னொரு டேப்பில் அந்த ஃபாண்ட்டை பேஸ்ட் கொடுங்க. பக்கத்துலேயே font free டவுன்லோட்னு வந்துருங்க. அதை செலக்ட் செஞ்சுக்கோங்க. இதில் இதை கிளிக் செஞ்சுங்க. அந்த font எல்லாத்தையுமே வந்து நீங்கள் டவுன்லோட் கொடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இது நல்ல ஒரு ஆப்ஷனுங்க. ட்ரை செஞ்சு பாருங்கள். Thank you.